நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு வசிய சம்பந்தமானதை நாம் பார்க்க போகிறோம். வசியம்னா ஆண் ஆண்களுக்கான வசியம். ஒரு பெண் ஆணை வசியப்படுத்துறதுக்கான இது வகையான ஒரு முறை தான். இது வந்து செம்முள்ளி, பொன்னாங்கண்ணி, சிகப்பு வேலை, ஊமத்தை, பொன்னாவரை, சிவப்பு நாயுருவி, புல்லாமணக்கு, இதில் ஜாதிக்காய், இவைகளெல்லாம் வகைக்கு ஒரு விராகன் எடுத்து இதில் வந்து அத்தோட என்ன பண்ணணும், கோரோசனை, சவ்வாது, புனுகு இவைகளெல்லாம் என்ன எடுத்து என்ன பண்ணணும், ஒன்றாக பசு நெய் சேர்த்து சிட்டாமணக்கு கரு இது எல்லாமே என்ன எல்லாம் போட்டு இந்த சிட்டாமணை போட்டு எல்லாம் இது பசு நெய் கொஞ்சம் சிட்டான கரு சிட்டாமண கருன்னு கொஞ்சம் சேர்க்கணும். அதை சேர்த்து இவைகளெல்லாம் தேவையான மைய எடுத்து என்ன பண்ணணும், சிமிழ் வச்சுக்கணும். இதுதான் வந்து ஆணுடைய வசியம். இதை வந்து இது என்ன பண்ணணும், கணபதி பூஜை செய்து பிறகு வலையை போற்றி பணிந்து அந்த தெய்வத்தை வணங்கணும். மையை நெற்றியிலே இட்டுக்கு திலகமிட்டு சென்றால் அந்த கண்ணுக்கு ஆடவர்கள் அனைவரும் ஆசியமாவார்கள். இது வந்து ஒரு பெண்ணானவள் நெத்தியில் வச்சுக்கிட்டு போகிறதான ஒரு மை. இவைகளெல்லாம் இருக்குது. இதை முறைப்படி செஞ்சு பார்த்து பயனடையுங்க. இது ஒரு வசியமான சம்மந்தமான மைகள் இருக்குது. இது நீங்கள் தேவைப்பட்டால் எங்ககிட்ட கூட வாங்கிக்கலாம். பார்த்து பயனடையுங்க.